1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புது வருடமானது எப்படி இருக்க போகிறது? கடந்த 2023 ஏற்பட்ட பல பிரச்சனைகள் அனைத்துமே இனி 2024 தொடராமல் இருக்கக்கூடுமா? தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா? அதே போலதான் ஆரோக்கிய ரீதியாக இருந்து கொண்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குமா? ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது கிடைக்கக்கூடுமா? வண்டி வாகனம் நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இந்த வருடத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டுல இந்த புத்தாண்டு பிறப்பதால அதிரடி மாற்றங்களானது உண்டாகக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது முடங்கி கிடந்த நீங்க முழு மூச்சுடன் பாடுபட்டு முன்னேறக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய அடிப்படை வசதிகள் அனைத்துமே பெருகக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத பண வரவானது உங்களுடைய கைக்கு வந்து உங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த 2023 பண ரீதியான பல்வேறு விதமான பிரச்சனைகள்ல துலாம் ராசி நேயர்கள் சிக்கி தவித்து கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இனி நிலைமையானது மாறப்போகிறது. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நினைச்சபடி நடக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அமைஞ்சிருக்குங்க. முக்கியமாக பண வரவானது தாராளமாக உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாக உங்களுடைய சேமிப்பையும் நீங்க உயர்த்தி கொள்ளலாம். அந்த அளவிற்கு தற்போது கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக கை கொடுக்க போகிறது. மேலும் பிரபலங்களுடைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அதாவது சில இக்கட்டமான சூழ்நிலை நேரத்துல பாத்தீங்கன்னா சில முக்கியமான நபர்களுடைய உதவியின் மூலமாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் குடும்பத்துல கலகலப்பான சூழலானது உருவாகக்கூடிய ஒரு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே விரைந்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் புதிதாக நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்கள் கேட்டுக்கொண்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது இதுதாங்க.
அதாவது நாங்கள் நிலம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அதற்கு தற்போது நேரம் எங்களுக்கு சாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் கை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா தற்போது இந்த வருடத்தில், அதாவது இந்த 2024 நீங்கள் தாராளமாக நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை சேமித்து வைத்து இருந்தாலுமே, அதாவது நிலம் வாங்குவதற்காக ஓரளவுக்கு அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சிருந்தாலுமே உங்களுக்கு இடமானது பிடிக்காததாக இருக்குங்க. அதாவது மனதிற்கு அந்த இடமானது நிலமானது உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. சின்ன சின்ன தடங்களும் ஏற்பட்டு கொண்டே இருந்ததுங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்ல இடமானது உங்களுக்கு இந்த வருடமானது அமைய கொடுங்க. ஸோ இதன் மூலமாகத்தான் நமக்கு இத்தனை நாட்களாக தள்ளி போயிருக்கு அப்படின்னு நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா பெருமைப்படுவீர்கள். மேலும் மனக்குழப்பங்கள் நீங்கி எதிலுமே ஒரு தெளிவானது பிறக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களும் சங்கடங்களையும் நீங்கள் சந்தித்ததால அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருந்தது. சில நேரங்களில் நாம் செய்வது சரிதானா, இல்லைனா வேற மாதிரி செய்யணுமா, நாம் செய்கிறது தப்பா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அதில் இருந்து ஒரு தெளிவானது பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மேலும் 30/4/2024 வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு நிற்பதால வரவேண்டிய பணமானது கைக்கு வந்து சேர்வதில் எந்தவித தடங்களும் இருக்காதுங்க. நீங்கள் எப்போதோ ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்ப நம்ம கைக்கு வரவே வராது அப்படின்னு கூட நீங்கள் நினச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா விட்டுருப்பீங்க. அப்படிப்பட்ட பணம் கூட பார்த்தீங்கன்னா தற்போது உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. இது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருக்கக்கூடும். மேலும் கல்வியாளர்கள் அறிஞர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அவங்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவு திறனும் வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பழைய சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேசுவீர்கள். வசதி வாய்ப்புகள் இருந்தும் வீட்டில் விளையாட ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு தவித்து கொண்டு இருந்த பெற்றோருக்கு அழகான வாரிசானது கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளானது இனி நிறைவேறப் போகிறது. வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய சத்தமானது கேட்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் சிக்கல்களும் மோதல்களும் இருந்து கொண்டு இருந்தது. அது எல்லாமே நீங்கி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவீர்கள். இதன் மூலமாக குறிப்பாக சொல்லணும்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பானது கொஞ்சம் அதிகமாகவே அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பிள்ளைகளால் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மதிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை எடுத்துகிட்டு போவாங்க. தடைப்பட்ட கல்யாண பேச்சுவார்த்தை கூடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கைமாற்றாக வாங்கி இருந்த பணத்தை தந்து முடிப்பீர்கள். நிலுவையில் இருந்து வந்த வழக்கில் நல்ல தீர்ப்பானது கிடைக்க கொடுங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா வழக்குக்காக சென்று கொண்டே இருக்கோம். ஆனால் அதில் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கல, ரொம்பவே இழுபறியான சூழலாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இனி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வங்கி கடன் கிடைத்து புது வீட்டை கட்டி முடித்து குடி புகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது உருவாகுங்க. நீங்கள் தாராளமாக வீடு கட்டலாம். நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பண வசதிகளும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது
அதுவும் உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து சேருங்க. இப்படி எல்லா இடத்துல இருந்துமே உங்களுக்கு வீடு கட்டுவதற்கு சாதகமான சூழ்நிலையானது எல்லாமே டக்கு டக்குன்னு அமைய கொடுங்க. இதெல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடும். மேலும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சேமிக்க தொடங்குவீர்கள். உறவினர்களுடைய ஒத்துழைப்பானது கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்க கொடுங்க. சில சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மூத்த சகோதரிக்கோ இல்லைனா சகோதரருக்கோ திருமணமானது நிச்சயமாகலாம். புது வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. தாய் வழியில அனுகூலமானது உண்டாகும். அரசு காரியங்கள் விரைந்து முடியக்கூடிய சூழ்நிலையானது உருவாக போகிறது. மேலும் 1/5/2024 முதல் வருடம் முடியும் வரைக்குமே குரு பகவான் 8ஆம் வீட்டில் மறைவதால கணவன் மனைவிக்குள்ள வீண் சந்தேகமானது வரும் என்பதால திடீர் செலவுகள் வந்து போகும். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கணுங்க. அதாவது இந்த வருடத்துடைய முதல் பாதி உங்களுக்கு சாதகமாக இருந்தா இரண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போலதான் நீங்க நடந்துக்கணும். மேலும் குடும்பத்துல வருகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக்க வேண்டாங்க. திடீரென்று பயணங்களும் அலைச்சல்களும் வந்து போகும் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் அரசாங்க அதிகாரிகளோ இல்லைனா விஐபிக்களுடன் கருத்து மோதல்கள் வரக்கூடும் என்பதால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. சித்தர் பீடங்களுக்கு மறவாமல் சென்று வாருங்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கோங்க. இதெல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் எதிர்பார்த்த அயல்நாட்டு பயணமானது தாமதமாகி முடியும். வழக்கை நிதானமாக கையாள வேண்டிய சூழ்நிலையானது உருவாகும். இரத்த அழுத்தம், சளி தொந்தரவு, இனம் தெரியாத கவலைகளானது வந்து போகும். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க.
கர்ப்பிணிகள் கவனமாக இருப்பது நல்லது. முக்கிய பத்திரங்களில் கையெழுத்து இடும்போது ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து கையெழுத்து இட வேண்டும். அண்டை அயலாருடன் அளவாக பேசி பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நல்ல விஷயங்களும் பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு வருடமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது புரியும்படி சொல்லணும்னா கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வருடமானது அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது துலாம் ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு தகவலானது அவங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வருகின்ற நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.